கோழி குஞ்சின் மீது தெரியாமல் சைக்கிளை ஏற்றிய ஆறு வயது சிறுவன் அதனை காப்பாற்ற தான் சேமித்து வைத்திருந்த பத்து ரூபாய் பணத்துடன் மருத்துவமனைக்கு சென்ற நெகிழ்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. மிசோரமை சேர்ந்த ஆறு வயது சிறுவன் ரெக்டிக். இவர் சைக்கிள் ஓட்டும்போது எதிர்பாராத விதமாக பக்கத்து வீட்டின் கோழி குஞ்சு மீது சைக்கிளை ஏற்றிவிட்டார். இதனால் பதறிப்போன அந்த சிறுவன் எப்படியாவது கோழி குஞ்சை காப்பாற்றிவிட வேண்டும் என்று எண்ணி அதற்கு பல முயற்சிகளையும் எடுத்துள்ளார். கோழி குஞ்சு இறந்து போனது தெரியாமல் அதனை ஒரு கையில் எடுத்துக்கொண்டு மறு கையில் தான் சேமித்து வைத்திருந்த பத்து ரூபாய் பணத்துடன் மருத்துவமனைக்கும் சென்றுள்ளார் அந்த சிறுவன். பின்னர் வீடு வந்து ரூபாய் நூறு ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் கோழி குஞ்சை காப்பாற்ற முயன்றுள்ளார். அப்போது மருத்துவமனையில் இருந்த செவிலியர்கள் சிறுவனின் இளகிய மனதை கண்டு நெகிழ்ந்து போயுள்ளனர். அத்துடன் சிறுவன் கையில் பத்து ரூபாய் பணத்துடன் மறு கையில் இறந்து போன கோழி குஞ்சுடன் இருக்கும்போது அந்த செவிலியர் அந்த புகைப்படம் ஒன்றையும் எடுத்துள்ளார். அந்த புகைப்படமானது தற்போது சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்து வருகிறது. பலரும் அந்த புகைப்படத்தை தங்களது சமூக வலைதள பக்கத்திலும் ஷேர் செய்து வருகிறார்கள். அவசர உலகமாக மாறிப்போன இந்த காலத்தில் சிலர் விபத்து ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்று விடுகிறார்கள். இதனால் பாதிக்கப்பட்டோர் உடனடியாக சிகிச்சை பெற முடியாமலும் தவிக்கிறார்கள். ஆனால் ஆறு வயது சிறுவனோ தான் ஏற்றிவிட்டோமே என்பதற்காக கோழி குஞ்சை காப்பாற்ற மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற சம்பவம் சிறுவனின் இளகிய மனதை மட்டுமல்லாமல் உண்மையான சமூக அக்கறையும் சிறுவனின் அன்பையும் பறைசாற்றும் விதமாக அமைந்துள்ளது. இந்த சிறுவனுடைய செயல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. முடிந்தால் இந்த வீடியோ மற்றும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.